பிரித்தானியாவின் பல பகுதிகளுக்கு பனி மற்றும் பனிக்கட்டி பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா குளிர்காலத்தின் கடுமையான தாக்கத்தை எதிர்கொள்கிறது. இந்த நிலையில் நாட்டின் வானிலை ஆய்வு மையமான மெட் அலுவலகம் பல பகுதிகளுக்கு பனி மற்றும் பனிக்கட்டிக்கான மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. தெற்கு ஸ்காட்லாந்தின் பெரும்பகுதி, வடகிழக்கு இங்கிலாந்து, யார்க்ஷயரின் பகுதிகள் மற்றும் வடமேற்கு இங்கிலாந்தின் பகுதிகள் உட்பட லங்காஷயர் மற்றும் காம்ப்ரியாவை உள்ளடக்கிய பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கள் காலை 10 மணி முதல் அடுத்த வார செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரை இந்த கடுமையான வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஸ்காட்லாந்து பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் திங்கட்கிழமை காலை 11 மணி வரை பனி மற்றும் பனிக்கட்டிக்கான தனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மெட் அலுவலகம் உயர்ந்த பகுதிகளில் கணிசமான பனிப்பொழிவு ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு ஏற்படலாம். தாழ்வான பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது.